முன்னோர்களின் பாதையில் ஜெயரத்னா பாஸ்கர். வணக்கம். மருத்துவ தகவல்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் கேஸ் ட்ரபிள் பற்றி பார்க்க போகிறோம். சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வர யாரையும் விட்டு வைக்காத ட்ரபிள்னா அது கேஸ் ட்ரபிள் தான். வீடியோவை முழுமையாக பார்த்து நான் சொல்லியிருக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வாயுத்தொல்லையிலேருந்து விடுபட்டுடலாம். கேஸ் ப்ராப்ளம் இருந்து அது மூலியமாக கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோட சிவியாரிட்டி. ஸ்டொமக்கில் அதிகமாக ஆசிட் ப்ரொடியூஸ் ஆகிறது, அதிகமாக கேஸ் ப்ரொடியூஸ் ஆகிறது நம்ம உடம்புல உள்ள அனைத்து செல்களிலுமே தாக்கத்தை உண்டு பண்ணும். வாயு பிரச்சனை வருதுன்னா இது ஒரு தனி பிரச்சனை கிடையாது, வேறு ஏதாவது நோய் இருக்கும், அதன் வெளிப்பாடு தான் கேஸ் ட்ரபிள். அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி இரைப்பை செல்கள் இன்ஃப்ளேம்டா இருக்கலாம், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கலாம், மலக்குடல்ல கிருமி தொற்று, இப்படி ஏதாவது பிரச்சனையோட வெளிப்பாடு தான் கேஸ் ப்ராப்ளம். நெஞ்சு வலி, தோள்பட்டை வலி, கை கால் வலி, நாட்டமுள்ள வாய்வு பிரியலாம், ஏப்பம் வரலாம், இப்படி பல விதத்துல தொல்லை கொடுக்கலாம். இதுக்கு என்ன பண்ணலாம்னா ரெமெடி தான் பண்ணணும். வாயு பதார்த்தங்களை அவாய்ட் பண்ணணும், கான்ஸ்டிபேஷன் இல்லாம பார்த்துக்கணும், ஏதாவது மலமிளக்கி சாப்பிடலாம். எப்பவுமே அரை மணி நேரத்துக்கு முன்னதான் சாப்பிடணும். ஜங்க் ஃபுட்ஸு கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். புளிப்பு, காரம், மசாலா பொருட்களையும் அவாய்ட் பண்ணணும். வாயு தொல்லை கிட்டத்தட்ட எல்லாருமே உணர்ந்த ஒரு ப்ராப்ளம் தான். இதை எப்படி போக்கலாம் அப்படின்னு நிறைய ரெமெடி சொல்லியிருக்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. ஒரு டம்ளர் பாயில்டு வாட்டரில், அதாவது நல்ல கொதிச்ச தண்ணியை எடுத்து அதில் மூணு கிராம்பு தட்டி போட்டு அரை மூடி லெமன் ஜூஸ், அரை ஸ்பூன் காயப்பொடி, ஒரு பிஞ்சு உப்பு போட்டு மூடி வச்சிடணும் ஃபைவ் மினிட்ஸ். அப்புறமா ஃபில்டர் பண்ணி குடிச்சிடணும். கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். செகண்ட் ஒன், ஒரு டம்ளர் தண்ணீரில் அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். தேர்ட் ஒன், அதிமதுரம் the best. உள்ளே உள்ள எரிச்சலை அடக்கும். கால் டீஸ்பூன் அதிமதுரம் பவுடரை வார்ம் வாட்டரில் போட்டு குடிக்கலாம். ஃபோர்த் ஒன், அரை டீஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ரெண்டு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக வத்தின பிறகு அதை ரெண்டாக டிவைட் பண்ணிட்டு அரை அரை டம்ளராக ரெண்டு நேரமாக குடிச்சிடணும். அப்புறம் ஒரு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், சின்ன குழந்தைகள் கூட இதை பண்ணலாம். ஒரு ஸ்பூன் காயப்பொடியை வெந்நீர்ல குழைச்சி நெஞ்சில இருந்து அடிவயிறு வர பூசணும். நைட்டு பூசினா நல்லது. பெரியவங்களுக்கும் பண்ணலாம். காயப்பொடி குடிக்காத குழந்தைங்களுக்கு இப்படி பூசிடலாம். பெரியவங்களும் பூசினாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்புறம் சிக்ஸ்த் ஒன், அரை டீஸ்பூன் ஓமத்தை கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்து குடிச்சா உடனே தீர்வு கிடைக்கும்.
வாயு தொல்லை இருந்தால் களைப்பாக இருக்கும், பசியே இருக்காது. இப்படி உள்ளவங்க இதில் ஏதாவது ஒரு ரெமெடி உங்களுக்கு எது முடியுமோ அதை பண்ணி அதிலிருந்து தீர்வு கண்டுடலாம். தொடர்ந்து மூணு நாளைக்கு பண்ணுங்க, சரியாயிடும். சின்ன குழந்தைங்களுக்கு பிலோ ஃபைவ் இயர்ஸ் அவங்களுக்கு டூ டு த்ரீ ஸ்பூன்ஸ் கொடுக்கலாம். ஃபைவ் டு டென் இயர்ஸ் கால் டம்ளர் கொடுக்கலாம். Ten to fifteen years half tumbler கொடுக்கலாம். அதுக்கு மேலே ஃபுல் டோஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you again. Thanks for watching.